Homely tips channel subscribe பண்ணிக்கலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்கு உடனே அப்டேட் ஆகும்.
வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்துட்டு பூண்டு லேகியம் எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல பூண்டு லேகியம் வந்து எதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறது அப்படின்னா, இது வந்து தாய்மார்கள், அதாவது பிரசவம் ஆயிருக்க தாய்மார்கள் வந்துட்டு இதை சாப்பிட்டா அவங்களுக்கு எண்ணற்ற பலன்கள் இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். முதல்ல தாய்ப்பால் வந்து நல்லா சுரக்கும். அதுக்கு வந்து இது மெயினாக சாப்பிட்றது. அப்புறம் வயிற்றில் உள்ள கோளாறுகள், புண் சம்பந்தப்பட்ட நோய்கள் அதெல்லாம் வந்து தீர்க்கும். அதோட வந்து குழந்தைங்க பிரசவித்த அந்த காலத்தில் வந்து என்ன ஆகும்னா வாய்வு தொல்லையெல்லாம் ஏற்படும். அதுக்கு வந்துட்டு ஒரு சூப்பர் மருந்துன்னு அதை சொல்லலாம். சாப்பிட்டா அந்த வாய்வு தொல்லையெல்லாம் இல்லாமல் போகும். மலச்சிக்கல் அந்த ப்ராப்ளத்துக்கு வந்து ஒரு நல்ல மருந்தாகவே இருக்கும். இது வந்து லேகியம் தான். இந்த லேகியத்தை வந்து நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்கு ஷோ பண்ணி காமிக்க போகிறோம். பூண்டு லேகியத்தை நம்ம பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னா, நாங்கள் வந்து 1/2 கிலோ இந்த பூண்டு, அதாவது இந்த பொடி பொடியாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பூண்டை வாங்கி தோல் நீக்கி, நாட்டு பூண்டை வந்துட்டு தோல் நீக்கி நாங்கள் வச்சுருக்கோம். இது வந்து தேங்காய் பால் 1/2 கிலோ பூண்டுக்கு நான் ஒரு தேங்காவை எடுத்து, இது வந்து கெட்டியான பால், அதை வந்து நான் ஒரு கப்பில் தனியாக ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அடுத்து எடுத்த பால் வந்து தண்ணி பால், அதை நான் தனியாக எடுத்துக்கிட்டேன். ஒயிட் சுகர் ஜீனி தேவை, அப்புறம் நெய் தேவை. இதில் தான் நம்ம செய்ய போகிறோம் அந்த லேகியத்தை. இப்போ நம்ம எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். பூண்டை வந்து குக்கரில் வந்து போட்டாச்சு. இப்போ அந்த பூண்டு எல்லாத்தையும் போட்டதுக்கப்புறம், அதாவது தண்ணி பால், நான் சொன்னேன்ல தேங்காய் வந்து ஃபஸ்ட்டு பால் எடுத்து தனியாக வச்சுட்டு அடுத்து தண்ணி பால் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தண்ணி பாலை வந்து இப்போ ஊற்றியாச்சு. இப்போ குக்கரில் வந்து நம்ம நல்லா வேக விடுவோம். இப்போ லைட்டாக உப்பு போட்டிருக்கேன். நான் ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். டேஸ்ட்டுக்கு உப்பு போட்டால் தான் டேஸ்ட்டு கொடுக்கும், அதுக்காக. இப்போ நம்ம வந்து நல்லா வேக விட்டுருவோம். இப்போ நீங்கள் வந்து குக்கர் லாக் பண்ணிடுங்க. குக்கர் லாக் பண்ணி நான் லாக் பண்ணிட்டேன். பூண்டு வந்து நல்லா மசியணும். இப்போ நான் 5 விசிலுக்கு வைக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் 5 விசிலுக்கு வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ நான் 5 விசில்னு சொன்னேன். நான் வந்துட்டு எக்ஸ்ட்ராவே ஒரு 5 விசில் வச்சுக்கிட்டேன். எதுக்குன்னா பூண்டு நல்லா மசிஞ்சு வரணுங்கிறதுக்காக. இங்கே பாருங்கள், நல்லா பூ மாதிரி மசிஞ்சு வந்துருச்சு இந்த பக்குவத்தில். அதாவது பிடிக்க விடாமல் அழகாக பக்குவமாக வந்து பூண்டை வந்துட்டு விசில் வச்சு எடுத்து இது மாதிரி மசிச்சுக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஜீனி சேர்க்க போகிறோம். அதாவது 1/2 கிலோ பூண்டுக்கு 200 கிராம் ஜீனி. இப்போ நான் வந்து இந்த வெள்ளை ஜீனி இருக்குது பார்த்தீங்களா, அதான் சேர்க்குறேன். நீங்கள் கருப்பட்டியும் சேர்க்கலாம், வெல்லமும் சேர்க்கலாம். உங்களுக்கு எது வந்துட்டு ஏற்குதோ அதை சேர்த்துக்கோங்க. நான் வந்து வெள்ளை ஜீனி சேர்க்குறேன் 200 கிராம். இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு எடுத்தேன் பார்த்தீங்களா தலைப்பால், அதாவது தேங்காய் பாலை ஃபஸ்ட்டு எடுத்த கெட்டியான பாலை வந்து இதில் ஊற்றிட வேண்டியது தான். இப்போ வந்து எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துருங்க. அதுக்கப்புறம் நெய் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்தா நல்லாயிருக்கும். நெய் எதுக்குன்னா அந்த பூண்டோட வாடை, அந்த காரம் அதெல்லாம் இல்லாமல் இருக்கும். அந்த ஸ்மெல்லு டேஸ்ட்டை மாற்றுறதுக்காக நம்ம வந்து நெய் சேர்த்துக்கணும். இப்போ நெய் வந்து சேர்க்கலாம். நெய் வந்து ஒரு டீஸ்பூன் நல்லா நிரம்ப சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் ஓகே. இப்போ நான் எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா சேர்த்துட்டேன். இப்போ வந்து ப்ரிப்ரேஷன் மெத்தட் வந்து அவ்வளோதான். இது என்ன பண்ணணும்னா, இது வந்து நல்லா வத்தணும், அதாவது கெட்டியாக ஆகணும்.
அதாவது லேகியம் மாதிரி நமக்கு வந்து கிடைக்கணும். ஸோ நம்ம வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சு நல்லா வத்த விடுங்க. இதுக்கு விசில்லாம் நீங்கள் போட தேவை கிடையாது. இப்போ எல்லாத்தையும் நான் ஒன்றா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து இதை லேகியம் மாதிரி நம்ம மாற்றணும். ஸோ நீங்கள் வந்து அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வத்த விடுங்க. மேக்ஸிமம் ஒரு 15 மினிட்ஸ் ஆகும். 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நான் வந்து சிம்மில் வச்சு அப்படியே வத்த விட்டேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ கெட்டி ஆயிடுச்சுன்னு. இப்போ நமக்கு லேகியம் பூண்டு லேகியம் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இது ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் ஒரு கிளாஸ் பவுல்லையோ இல்லை பிளாஸ்டிக் பவுல்லையோ நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி இது வந்து 15 டேஸ் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் வந்துட்டு காலையிலையோ மார்னிங்கோ ஈவினிங்கோ எப்போ வேணாலும் நீங்கள் ஒரு டீஸ்பூன் நீங்கள் வந்து சாப்பிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சதுனால சில்லுன்னு இருக்கும். நீங்கள் ஒரு வாணலியில் வந்து ஹீட் பண்ணி ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் எடுத்து ஹீட் பண்ணி சூடாக சாப்பிடுங்க, சுவையாக இருக்கும். சாப்பிட்ட பிறகு ஒரு டம்ளர் சுடுதண்ணியை வந்து குடிச்சிடுங்க. இது வந்து பத்தியம்லாம் இல்லாத வந்து லேகியம். 15 டேஸ் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம். அது மாதிரி இது வந்து இப்போ நல்லா கெட்டியாயிரும். இது நம்ம ஆறுனதுக்கப்புறம் நல்லா உங்களுக்கு லேகியம் வந்து நல்லா கெட்டியாயிரும். நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சா உங்களுக்கு அப்படியே பியூர் லேகியமாக உங்களுக்கு இருக்கும். நான் சொன்ன மாதிரி வாய்வு தொல்லை, அப்புறம் வந்துட்டு வயிற்றில் உள்ள புண் கோளாறுகள், அப்புறம் தாய்ப்பாலுக்கு வந்து நல்லா சுரக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இது ஒரு சூப்பர் மருந்து. ஸோ பிரசவித்த தாய்மார்கள் வந்து கண்டிப்பாக சாப்பிடக்கூடிய ஒன்று இந்த பூண்டு லேகியம். ஸோ உங்கள் வீட்டில் யாருக்காச்சும் குழந்தை பிறந்துருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இதை வந்து செஞ்சு கொடுங்க. இது வந்து ரொம்பவே ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.